திரு ஜியா அவர்கள் எழுதிய மணிவிழிகள் பேசும் மௌன மொழி. வசீகரனை பார்ப்பதும் பின் குனிவதுமாக சில நேரம் பார்த்து கொண்டே இருந்தவன் வா இங்கே என்றபடி தலையசைக்க மெல்ல எழுந்து இருவருக்கும் இடைவெளி விட்டு அமர்ந்தார். தலையை திருப்பி இருவருக்குமான இடைவெளியை பார்த்தவன் அப்படியே பார்வையை நிமிர்த்தி அவளை ஒரு பார்வை பார்த்து, அப்புறம் என்ன ஒரே சைட்டிங்காக இருக்கு, என்ன விஷயம் என்று கேட்டான். லேப்டாப்பிலிருந்து கண்களை எடுக்காமலேயே. இல்லை, அம்மா சீர் செய்யணும்னு சொன்னாங்க அதான் என்றதும் சரி செய்யட்டும் என்றான் அலட்டி கொள்ளாமல். அதான் எங்கே செய்யறதுன்னு அவங்களுக்கு ஒரே குழப்பம், நாம் எங்கே இருப்போம் என்று கேட்டவள் புறம் பார்த்தவன், கண்டிப்பாக என்னால் திருச்சியில் ஒர்க் பண்ண முடியாது, என்னோடய work full and full Bangalore தான். அதுவும் இல்லாமல் இப்போ நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம ரெண்டு பேருக்கும் தேவையான அளவு பொருட்கள் இருக்குது, அதனால் அதுக்காக அனாவசியமாக செலவு எதுவும் வேண்டான்னு உங்கள் அம்மா கிட்ட சொல்லிடு என்றதும் அதுவரை அமைதியாக கேட்டிருந்தவள் சட்டென்று அவனை முறைத்து பார்க்க, எதுக்கு முறைக்கிற, என்ன தப்பா சொன்னேன் என்று புரியாமல் பார்த்தான் புதிதாக சம்சாரத்தில் குதித்த அந்த புது கணவன். என்னடி என்றான். எங்கள் அம்மா யார் உங்களுக்கு என்றதும், உங்கள் அம்மாவை பழக்கம் இல்லை, அதனால தான். என்னையும் தான் உங்களுக்கு பழக்கம் இல்லை, ஆனால் கூப்பிடும்போது அத்தனை உரிமையோட டீ போட்டு கூப்பிட தெரியுதில்ல, அது மாதிரி அவங்கள அத்தைன்னு உரிமையாக கூப்பிடணுன்னு உங்களுக்கு தெரியாதா என்று அவனை புருவத்தை உயர்த்தி கேட்டாள். லேப்டாப்பை அருகில் வைத்தவன் அவளின் மடியில் தலை சாய்த்து இரு கைகளால் அவள் முகத்தை தன் முகத்தின் அருகே இழுத்து, நீ எனக்கு ஸ்பெஷல் டி, உன்னை பார்த்ததும் முத முதல்ல நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லலை, நீ எனக்கு மனைவியாக இருந்தால் நல்லா இருக்கும்னு தான் யோசித்தேன். ஸோ என் மனசில் நீ மனைவியாக உரிமையாக தங்கிட்ட, அதனால தான் ஒரு ஃப்ளோவில் டி வருது அப்படின்னா. நல்லா இருக்கே உங்கள் நியாயம், நான் பொண்டாட்டியாக தங்கிட்டேன் அதனால உரிமையாக, அவங்க தான் அந்த பொண்டாட்டியோட அம்மா தெரியுமா, அவங்க உங்கள் மனசில் என்னென்ன பதிச்சாங்க என்று பதில் கேள்வி கேட்க, மற்றதில் எப்படியோ ஆனால் இந்த குடும்ப அரசியலில் மட்டும் இந்த பொண்ணுங்களுக்கு கற்றுக் கொடுக்காமலேயே வருது எப்படி, நேற்று வரைக்கும் புள்ள பூச்சி மாதிரி வாயை மூடிட்டு இருந்தவ இப்போ பாரு லைசன்ஸ் கழுத்தில் ஏறின உடனே கேள்வி கேட்குற என்றபடி அவள் கழுத்திலிருந்து தாலியை எடுக்க முனிய அது சட்டென்று வராமல் இருக்க அவனும் நமட்டு சிரிப்போடு அவளை பார்த்தான். இன்னும் தாலியிலிருந்து கையை எடுக்காமலேயே. தொடரும்.